2000 ஆண்டுகள் பழமையான 108 திவ்ய தேசங்களின் ஒன்றான kumbakonam சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலின் சித்திரை தேரோட்டம். மூன்றாவது பெரிய திரைக்கான அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, உதவி ஆணையர் சுசாந்தா.
ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. kumbakonam கட்டட தொழில்நுட்ப வல்லுநர்கள் நல சங்கத்தின் 28ஆம் ஆண்டு விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா kumbakonamத்தில் நடைபெற்றது. 24வது தலைவராக பொறியாளர் அன்பரசன் பொறுப்பேற்க, செயலாளராக கிருஷ்ணகுமார், பொருளாளராக மணிகண்டன் ஆகியோரும் பணியேற்றனர். பொறியாளர் நக்கீரன் வரவேற்புரை வழங்க அனந்தராமன் ஆண்டறிக்கை வாசித்தார். முன்னாள் மாநில தலைவர் சரவணன் புதிய நிர்வாகிகளை பணியமர்த்தி வாழ்த்துரை வழங்கினார். சங்க அறக்கட்டளை தலைவர் முகமது ரஃபி புதிய உறுப்பினர்களை நலசங்கத்தில் இணைத்து வாழ்த்தினார். சங்க சாசன தலைவர் கோமகன் சிறப்புரையாற்ற பொறியாளர்கள் வேல்முருகன், சுந்தரமூர்த்தி, காளிதாஸ் உள்ளிட்டோர் பலர் வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியை பொறியாளர் வின்சென்ட் பிரபாகர் குழுவினர் தொகுத்து வழங்கினர். கிருஷ்ணகுமார் நன்றி கூறினார்.
தெரிவித்துக் கொள்வது கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே நியமித்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த தலைவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சி மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னு சொன்னா, எவ்வளோ ஆர்கனைசேஷன்ல இருந்தாலும் சரி, இங்கே வரும்போது ஏன் இந்த மகிழ்ச்சி கிடைக்கிறது? அந்த குழந்தை வளர்ந்து பெரியாளாகி நல்ல ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது எப்படி என்று பேசுனது போல தான் தெரியுது. ஆனா ரொம்ப 24 ஆண்டுகள் நாம் இதை கடந்து வந்திருக்கிறோம் என்று நினைக்கும் போது, அதோடு மட்டுமல்லாமல் இங்கே ஆரம்பம் செய்கின்றேன். இந்த கட்டிட தொழில்நுட்ப வல்லுநர் சங்கத்தில் இந்த பணியேற்பு விழா அப்படின்னு சொன்னாங்க. நானு கோமகன்.